அஜீரணம் தொடர்பான பிரச்சனைகள், அதுவும் குழந்தைகள் நிறைய பேருக்கு இந்த பசியின்மை அப்படின்ற ஒரு பிரச்சனை. அப்படி பண்ணும்போது மேடம் என் குட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 8 இயர்ஸ் ஆகுது, 10 இயர்ஸ் ஆகுது, 12 இயர்ஸ் இந்த மாதிரி இருக்கும்பொழுது பசியே இல்லை அப்படின்ட்டு நிறைய பேரண்ட்ஸ் சொல்றாங்க. இந்த மாதிரி நமக்கு இருக்கக்கூடிய அஜீரணம் சார்ந்த பிரச்சனைகள் நெஞ்சிலே நிற்குதுங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆசிட் ரிஃப்ளக்ஸ் இதனோட சேர்ந்து என்னன்னா இதை நம்ம வந்து எப்பவுமே ஃபாலோ பண்ணிட்டு வரலாம். ஸோ ஒரு வாட்டி இந்த மெடிசனை ரெடி பண்ணிட்டோம்னா ஒரு மாதத்திற்கு நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மருந்து ரொம்ப ரொம்ப சிம்பிள். வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.NITHYA, Siddha physician. அஜீரணம் தொடர்பான பிரச்சனைகள், அதுவும் குழந்தைகள் நிறைய பேருக்கு இந்த பசியின்மை அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்கும். ஏன்னா இதுக்கு நிறைய பேர் என்கிட்ட கேட்குறீங்க, ஆன்லைன் கன்சல்டேஷன்லையும் கேட்குற விஷயங்கள். ஏன்னா குழந்தைங்களுக்காக நிறைய பேரண்ட்ஸ் வந்து ஆன்லைனில் கன்சல்ட் பண்ணுறீங்க. ஸோ அப்படி பண்ணும்போது மேடம் என் குட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 8 இயர்ஸ் ஆகுது, 10 இயர்ஸ் ஆகுது, 12 இயர்ஸ் இந்த மாதிரி இருக்கும்பொழுது பசியே இல்லை அப்படின்ட்டு நிறைய பேரண்ட்ஸ் சொல்கிறீங்க. அதுக்கு முக்கியமாக என்ன பண்ணலான்னு நான் சிம்பிளாக ஹோம் ரெமெடி சொல்கிறேன். குழந்தைகளுக்கு மட்டும் இல்லை, இது அடல்ட்ஸ்க்குமே நம்ம வந்து பயன்படுத்தலாம். சிலருக்கு என்னென்னா நம்ம சாப்பிட்ட உடனே வயிறு உப்புசமாக இருக்கிறதுங்க. இந்த அஜீரண பிரச்சனைனால நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், ரொம்ப வருஷமாக கஷ்டப்படுறேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அவுட் சைட் ஃபுட் நம்ம சாப்பிட்டாலும் வெளியில் ஏதாவது ஒரு சமயத்துக்கு நான் ஃபுட்டு சாப்பிட்டேன்னா சரியாக செரிக்க மாட்டேங்குது, அசைவ உணவுகள் சாப்பிட்டேன், ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறேன் அப்படின்னாலும் இந்த மாதிரி நமக்கு பிரச்சனைகள் ஏற்படுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி நமக்கு இருக்கக்கூடிய அஜீரணம் சார்ந்த பிரச்சனைகள் நெஞ்சிலே நிற்குதுங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆசிட் ரிஃப்ளக்ஸ் இதனோட சேர்ந்து என்னன்னா எப்பவுமே தொண்டையில் வந்து ஒரு ட்ரைனஸ் இருக்குது, நெஞ்சில் சளி சேர்ந்துருக்கு அப்படின்னு சொல்கிறது. ஸோ இதற்கு ரொம்ப சிம்பிளாக வெற்றிலையை வைத்து ஒரு விஷயம் நம்ம வந்து வீட்டில் ரெடி பண்ணி வச்சுட்டு இதை நம்ம வந்து எப்பவுமே ஃபாலோ பண்ணிட்டு வரலாம். ஸோ ஒரு வாட்டி இந்த மெடிசனை ரெடி பண்ணிட்டோம்னா ஒரு மாதத்திற்கு நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மருந்து ரொம்ப ரொம்ப சிம்பிள். அதாவது ஐபிஎஸ் கண்டிஷன் இருக்குது, பேசும்போது ஒரு சிலருக்கு வாயில் வந்து பேட் ஓடர் வருது அப்படின்னு சொல்லுவாங்க, ஸ்மெல் வருதுங்க பேசும்போது, வயிற்றுல வந்து ரொம்ப நாளாக அல்சர் இருக்குது, லிவர் தொடர்பான பிரச்சனைகள், கை காலில் வந்து நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், பசியின்மை, குழந்தைகளுக்கு வந்து பசியே இல்லாத மாதிரி இருக்குது, ஸோ வயிறை வந்து சுத்தம் படுத்தணும், இந்த மாதிரியான விஷயங்களுக்கு இதை நம்ம பயன்படுத்தலாம். இது பேர் வந்து வெற்றிலை லம்பகம் அப்படின்னு சொல்லுவாங்க. வெற்றிலை வந்து கம்மாறு வெற்றிலையாக இருந்தால் இன்னும் சிறந்தது. ரொம்ப சிம்பிளாக இது வந்து நம்ம பயன்படுத்த போகிறோம். இது எப்படி நம்ம ரெடி பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா வெற்றிலை. ஸோ வெற்றிலையை வந்து காம்பெல்லாம் எடுத்துட்டு இதை நம்ம எடுத்து வச்சுக்கணும். எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சிடணும். இதை கொஞ்சமாக தண்ணீர் விட்டு நான் பேஸ்ட் மாதிரி அரைச்சி இந்த சாறு மட்டும் நம்ம தனியாக எடுத்து வச்சிடணும். இந்த சாறு, வெற்றிலையோட சாறு.
அதுக்கப்புறம் இதனோட என்னென்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, நமக்கு கொஞ்சம் கருப்பட்டி அல்லது நாட்டு சர்க்கரை நமக்கு தேவை. ஸோ கருப்பட்டினா இன்னும் நல்லது அனிமியா இருக்கிறவங்களுக்கு. ஸோ உடலில் வந்து இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறணும்னா கருப்பட்டி சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நாட்டு சர்க்கரை நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இது ரெண்டும் ஏதாவது ஒன்று நம்ம எடுத்து வச்சுட்டு பாகு மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கணும். ஒரு சைடில் இந்த பாகு ரெடியாகக்கூடிய சமயத்தில் இந்த வெற்றிலை சாறு வந்து அதில் மிக்ஸ் பண்ணிடணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கிளறிக்கிட்டே வரணும். இதனோட வேறு என்னென்ன இதில் சேர்க்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, மிளகு. மிளகு எந்த அளவுக்கு சேர்க்கலாம் அப்படின்னா ஒரு 10லேருந்து 20 கிராம். இப்போ நம்ம இந்த சாறு வந்து ஒரு அரை லிட்டர் அளவுக்கு இருக்குன்னா ஒரு 20 கிராம் மிளகு சேர்த்துக்கலாம். மிளகு வந்து நல்லா பொடி பண்ணி இதில் அப்படியே தூவி விட்டுறணும். நல்ல ஃபைன் பவுடராக பண்ணிடணும். மிளகு வந்து ஃபைன் பவுடராக பண்ணிவிட்டு நம்ம வீட்டிலே ஜலிச்சு வச்சுக்கிட்டாலும் ஓகே தான். ஸோ அந்த மாதிரி ஃபைன் பவுடராக பண்ணி இதில் தூவிடணும். அதே மாதிரி ஏலக்காயும் ஒரு 20 கிராம் நல்ல ஃபைன் பவுடராக பண்ணிவிட்டு இதனோட மிக்ஸ் பண்ணிடணும். மிக்ஸ் பண்ணிட்டு நல்லா கலந்துக்கிட்டே வரணும். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் இதில் சேர்த்துக்கணும். ஸோ இதை நல்லா நம்ம கலந்துக்கிட்டே வரும்போது நல்லா ஒரு அந்த பாகுவோடு சேர்த்து நமக்கு சிரப் மாதிரி ரெடி ஆகும். ஸோ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம எடுத்து வச்சிடணும். ஸோ சூடு ஆறின பிறகு இதில் என்ன பண்ணணும்னா ஒரு கொஞ்சமாக, ரொம்ப கொஞ்சமாக ஒரு 10 அல்லது 20 கிராம் அளவுக்கு தேன் இதில் கலந்துடணும். தேனும் கலந்து எடுத்து வச்சிட்டோம்னா ரொம்ப சிம்பிளாக இதை நம்ம வந்து ரெடி பண்ணிடலாம். ஆனால் வெரி எஃபெக்டிவ் அப்படின்னு சொல்லலாம். எந்தெந்த ப்ராப்ளம்க்கெலாம் பசியின்மை அப்படின்னு சொல்கிற பிரச்சனைகளுக்கு, குழந்தைகளுக்கு வந்து ஸ்டாமினா இல்லை, அடிக்கடி கோல்டு காஃப் வருது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் இதை பயன்படுத்தலாம். இது வெற்றிலை லம்பகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை நம்ம வந்து எடுத்து வெளியிலே இருக்கலாம், இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் கூட வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம். பட் வெளியிலேயே ஒரு மாதம் இருந்தாலும் நமக்கு கெடாது. இதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தோம்னா, இது வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கணும். அரை கிளாஸ் தண்ணியில் 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துகிட்டு அரை கிளாஸ் தண்ணி, இந்த தண்ணீர் வந்து கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கணும். ஸோ வெது வெதுப்பான தண்ணீரில் இது மிக்ஸ் பண்ணிவிட்டு எப்போல்லாம் நமக்கு தேவைப்படுதோ அப்போல்லாம் குடிக்கலாம். இல்லைங்க டெய்லியுமே ரெகுலராக எனக்கு வந்து அஜீரணம் சார்ந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க தினமும் ஏதாவது ஒரு நேரம், இப்போ நான் உணவு சாப்பிட்டேன் எனக்கு அப்படியே நெஞ்சு எரிச்சல் இருக்குது, வயிறு எரிச்சல் இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா உடனே இதை வந்து குடிச்சிடலாம். அதுக்கப்புறம் இரவு நேரத்தில் எனக்கு வந்து புளித்த ஏப்பம் வர மாதிரி இருக்குது, அஜீரணம் தொடர்பான பிரச்சனை இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா இரவு நேரத்தில் இதை வந்து நம்ம பயன்படுத்தலாம். ஸோ தொடர்ந்து இந்த வெற்றிலை லம்பகத்தை வெந்நீரோடு கலந்து கலந்து நம்ம பயன்படுத்திட்டு வரும்போது நம்ம உடலில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள், முக்கியமாக இது வந்து பிளட் பியூரிஃபையர்னு சொல்லலாம். பெண்களுக்கு ஏற்படக்கூடிய இர்ரெகுலர் பீரியட்ஸ் வந்து சரியாகிறதுக்கு இது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான ஒரு வழிமுறைன்னு சொல்லலாம். ரொம்ப ஈஸியாக நம்ம ரொம்ப சிரமப்படாமல் இந்த மருந்து சாப்பிடணுமா, அதை சாப்பிடணுமா, இதை சாப்பிடணுமா நம்ம வருத்தமே பட வேண்டாம். ஸோ ரொம்ப ஈஸியாக அதை நம்ம வந்து சாப்பிடும்பொழுது நம்ம உடலில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் குணமாகுது. உண்மையிலேயே வெற்றிலை அப்படின்னு சொல்கிறது ஒரு சஞ்சீவி மூலிகைன்னே சொல்லலாம். ஸோ பல நோய்களுக்கு இந்த வெற்றிலையில் தீர்வுகள் இருக்குது. அதே மாதிரி இந்த செரியாமை பிரச்சனை இருக்கக்கூடியவங்க வேறு என்ன மருந்துகள் சித்த மருத்துவத்தில் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா கிராம்பு சூரணம் அப்படின்ற ஒரு மருந்து இருக்குது. இதை வந்து பயன்படுத்தலாம். இது ரொம்ப சிம்பிளாக வீட்லேயே நம்ம ரெடி பண்ணிக்கலாம். என்னென்னா இதற்கு வந்து நமக்கு கிராம்பு தேவைப்படுது. கிராம்பு வந்து ஒரு 50 கிராம்னா இதனோட சேர்ந்து ஏலக்காய் ஒரு 50 கிராம் எடுத்துக்கணும். சீரகம் 10 கிராம் அளவுக்கு எடுத்துடணும். ஸோ இது மூன்றுமே போதும். இந்த மூன்றுமே லேசாக வறுத்து நல்லா பொடி பண்ணி எடுத்து வச்சிடணும். இது ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்நீரில் கலந்து குடிச்சிக்கிட்டே வரணும். இப்போது சாப்பிட்றதுக்கு முன்னாடி நம்ம உணவு எடுக்கிறதுக்கு ஒரு 10-15 நிமிடங்கள் முன்னாடி இதை நம்ம வந்து எடுத்துக்கணும். ஸோ இந்த மாதிரி நம்ம சாப்பிட்டுக்கிட்டே வந்தோம்னா நமக்கு இந்த அஜீரணம் தொடர்பான பிரச்சனைகள் ரொம்ப விரைவில் நமக்கு குணமாகும். இதை சாப்பிடும்போது இன்னும் ஒரு பெனிஃபிட் என்னன்னா மலச்சிக்கல். இப்போ மலச்சிக்கல் தொடர்பான பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த கிராம்பு சூரணத்தை நம்ம பயன்படுத்திக்கலாம். அப்பப்போ கொஞ்சம் வெந்நீர் பருகிறது, இந்த வெந்நீரில் வந்து கொஞ்சம் சீரகம், சோம்பு ஏதாவது ஒன்று நம்ம பயன்படுத்தி அந்த தண்ணீரை நம்ம குடித்தாலும் அஜீரணம் தொடர்பான பிரச்சனைகள் நமக்கு குணமாக ஆரம்பிக்கும். இதே மாதிரி அஜீரணம் இருந்தால் நிறைய பேர் பண்ணுற தவறு என்னென்னா இந்த சோடா மாதிரியான பானங்கள் வந்து குடிப்பாங்க. சோடா குடிக்கிறது, கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸ் வந்து எடுக்கிறது. ஸோ இது என்னென்னா குடித்த உடனே அந்த கேஸ் நமக்கு வெளியில் வந்தோடனே ஓகே நல்லா digestion ஆகுது அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறோம். கிடையாது, அது இன்னும் நமக்கு அசிடிட்டியை தான் அதிகமாக்கும். ஸோ அந்த மாதிரி சமயங்களை நம்ம என்ன பண்ணலான்னா புதினா எலுமிச்சை சாறை வந்து நம்ம பயன்படுத்தும் போது ரொம்ப நேச்சுரலாகவே நமக்கு digestion ஆக ஆரம்பிக்கும். எப்படின்னா ஒரு 2 கிளாஸ் தண்ணீரில் வெது வெதுப்பான தண்ணீர்லேயே புதினா கொஞ்சம் இலைகள், புதினா வந்து மிக்சியில் நல்லா அரைச்சி அந்த சாறு அதில் சேர்த்துட்டு 5-6 துளிகள் எலுமிச்சை சாறு, ஒரு 2 சிட்டிகை அளவுக்கு இந்துப்பு சேர்த்து அந்த தண்ணீரை நம்ம குடித்தாலே போதும். ஸோ நேச்சுரலாக நமக்கு வந்து digestion அப்படின்ற ஒரு விஷயம் நடக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த பதிவில் நான் சொன்ன விஷயம் நிறைய பேருக்கு நான் சொன்ன விஷயம்தான், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அஜீரணம் தொடர்பான உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால், மருத்துவ ஆலோசனை தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.